உங்களுக்கு தெரியுமா? சிறிய தொடக்கம்தான் பெரிய சாதனையாக மாறும். ஒரு காலத்தில் சிறிய விதை ஒன்று வறண்ட மண்ணில் விழுந்து கிடந்தது. சுற்றியிருந்த பெரிய மரங்கள் சிரிச்சிட்டு, நீ ரொம்பச் சின்னது, ஒருபோதும் வளர முடியாது என்று கேலி செய்தன. ஆனால் அந்தச் சிறிய விதை மனதில் மெதுவாகச் சொன்னது, ஒரு நாள் நான் வளர்ந்து என் வலிமையை எல்லோருக்கும் காட்டுவேன். காலங்கள் கடந்தன. கடும் மழை, வெயில், காற்று எல்லாம் அதைச் சோதித்தன. பலமுறை ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ண போனது. ஆனாலும் அது பிடித்துக் கொண்டே இருந்தது. சில நாட்களுக்குப் பிறகு ஒரு சிறிய முளை மண்ணிலிருந்து வெளிவந்தது. அங்கே சென்ற குழந்தைகள் அதற்கு தண்ணீர் ஊற்றினார்கள். பறவைகள் அதன் இலைகளில் அமர்ந்து அதை காத்தன. ஆண்டுகள் கழித்து அந்தச் சிறிய விதை ஒரு பெரிய மரமாக வளர்ந்தது. அதிலிருந்து விழுந்த விதைகளால் அங்கே ஒரு முழு காடு உருவானது. ஒரு காலத்தில் கேலி செய்த மரங்கள் எல்லாம் இப்போது அதன் நிழலில் நின்றன. அந்தச் சிறிய விதை நிரூபித்தது, சிறிய தொடக்கம் கூட பொறுமையும் துணிவும் இருந்தால் பெரிய மாற்றத்தை உருவாக்கும்.